பகவான் வந்து யாருக்குமே கெடுதல் பண்ணுறவன் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஐயப்பனுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, தண்டிக்க தெரியாத தெய்வம். அவர் தண்டிக்க யாரையுமே தண்டிக்க மாட்டார்.
அதுக்கான கதை காரணம் ஏதாவது?
கதை காரணம்ங்கிறத விட அவர் கருணாமூர்த்தி. பகவான் வந்து அங்கே என்ன இருக்கார் அப்படின்னா, அவருடைய நோக்கம் சபரிமலையில் அவர் அமர்ந்திருக்கக்கூடிய நோக்கம் அப்படிங்கிறது தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேருக்கும் அவர்கள் கேட்ட வரத்தை கொடுத்து ஞானத்தை வழங்குவது. அதனால தான் அங்கே ஆயுதங்கள் இல்லை.
ஓகே.
சபரிமலையில் கீழே எருமேலியில் தான் வில்லு அம்பும் வச்சிருக்காரு அப்படின்னு சபரிமலையில் வெறும் சின்முத்திரை மட்டும் காட்டி குருநாதனாக அமர்ந்திருக்கார். குருவுடைய வேலை என்ன? நம்முடைய அறியாமையை நீக்கி நமக்கு ஞானத்தை கொடுக்கும்.
ஞானத்தை தர்றது.
அந்த வேலையில தான் அவர் உட்காந்துருக்கார். அவர் குருவாக அமர்ந்திருக்கார் அங்கே சபரிமலையில். அதனால அவருடைய வேலை அதுதான். அவர் அங்கே தெளிவாக சொல்றார், நான் எல்லாத்தையும் விடுத்து பக்தர்களுக்காக நான் தவம் இருந்து மலையில் அமர்ந்திருக்கேன். நான் தவம் இருந்து அமர்ந்திருக்கேன். என்னை நாடி வரக்கூடியவர்கள் நான் சொல்வது போல இந்த மாதிரியான விரத நியமங்களை அனுஷ்டித்து நல்ல ஒரு குருநாதன், முதல் நல்ல ஒரு குருநாதனை அடைந்து அந்த குருநாதன் மூலமாக விரதத்தை துவங்கி மாலையிட்டு விரத நியமங்களை முழுமையாக கடைபிடித்து அதில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல், அது ரொம்ப முக்கியம், கடைபிடித்து இருமுடி, நான் எப்படி இருமுடி கட்டி காட்டுக்கு வந்தேனோ அதே போல் இருமுடி கட்டி பெரிய பாதையில் வந்து என்னை 18 படி ஏறி என் சன்னிதானம் முன்னாடி நிற்கும்போது அவர்களுக்கு நான் சொல்ல முடியாத ஆனந்தத்தையும் அனுபூதியும் கொடுத்து அவர்கள் கேட்ட வரத்தை கொடுக்கிறேன்னு தான் அவர் சொல்கிறார். பகவானுடைய வாக்கு அது. அவருடைய புராணத்தில் தன்னுடைய வளர்ப்பு தந்தையாக இருக்கக்கூடிய ராஜசேகர பாண்டியன் இடத்துல சொன்ன விஷயம். இன்றைக்கி நமக்கு அனுபவம் மாறுது. எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம விரதம் இருந்து மலைக்கு போய் ஒரு செகண்ட் தான் நிற்க முடியும். ஒரு செகண்ட் தான் இருக்கு. ஆனால் அந்த ஒரு செகண்ட் நமக்கு சொல்ல விடாத ஒரு ஆனந்தம் ஏற்பட தான் செய்கிறது. வேறு எந்த சந்நிதியிலையும் வேறு எந்த கோவிலையும் கிடைக்காத ஒரு ஆனந்தம், ஒரு அனுபவம் அந்த ஒரு செகண்டில் நமக்கு அனுபவிக்க முடியுது.
கண்டிப்பா. கிடைச்சது.
இப்போ பகவான் கொடுத்த வாக்கு இன்னை வரைக்கும் அவர் காப்பாற்ற தான் செய்கிறார். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? அவர் அதை முழுமையான விரதம் இருந்து வரணும்னு சொல்கிறார். 100% முழுமையான விரதம் யாராலையுமே இருக்க முடியாது, நானும் சொல்கிறேன்.
கண்டிப்பா.
ஆனால் இருக்க முயற்சி பண்ணலாமே.
கண்டிப்பா.
முடியாதுன்னு நம்மளே தீர்மானம் பண்ணி இருக்கிறத விட விரதம் இருக்க முயற்சியை கொஞ்சம் எடுத்தோமானா ஆட்டோமேட்டிக்காக காரியங்கள் நடக்கும். நம்ம முயற்சி எடுக்காமல் அதெல்லாம் முடியாது, நான் 18 வருஷம் போயிட்டேன், இனிமேல் நான் விரதம் இருக்க மாட்டேன், நம்மளே எதுக்கு அதை கேட்டை க்ளோஸ் பண்ணணும்? இப்போ பகவான் சொல்கிறது நீங்கள் கேட்டது போல், இப்போ சரியாக விரதம் இல்லாமல் போகிறவனுக்கு தடைகள் வருமா இல்லை கஷ்டங்கள் வருமானா அதை பகவான் கொடுக்கறது இல்லை.